எல்லோருக்கும் வணக்கம். Happy Women's Day to all. First I want to congratulate Malathi ma'am. ஏன்னா இது தேர்ட் இயர் மங்கையர் தாரகை விருது. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னாங்க, எப்போதும் இந்த மேடையில் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு மேம் நம்மளும் வந்து ஸ்கூலில் வந்து அவார்ட் கொடுக்கலான்ட்டு. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மீடியாவில் இல்லாட்டி சினி ஃபீல்ட்ஸில் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இல்லை ஸ்கூல்லேயே கொடுத்தா கூட அவங்க டீச்சர்ஸ் ஸ்கூலில் தான் கொடுப்பாங்களே தவிர, ஸோ வெளியில் உள்ள சாதனையாளருக்கு யாரும் கொடுத்ததில்லை. ஸோ கொடுத்ததில்லைன்னு நினைக்கிறேன், நம்ம ஃபஸ்ட்டாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அதை வந்து இனிஷியேட் பண்ணி இந்த தடவை தேர்ட் இயர் கொண்டாடுறோம். ஸோ கண்டிப்பாக மாலதி மேம்க்கு ரொம்ப நன்றி. அதை சப்போர்ட் பண்ணுற கரஸ்பாண்டன்ஸை, principal ma'am, vice principal ma'am, then teaching and நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பெரிய நன்றி யாருக்குன்னா, கண்டிப்பாக இதெல்லாம் உங்களால் ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து நீங்கள் என்ன வேணால் நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லி கொடுத்த president sir, pro chancellor sir, doctor P Sathyanarayan sir, என்னோட ஹஸ்பண்ட் தான். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஸ்கூல் சார்பாக ரொம்ப நன்றி. எதையுமே கேட்டுக்க மாட்டார். ஸோ நீங்கள் அவ்வளோ நம்பிக்கை எங்கள்கிட்ட கொடுத்தாங்க, அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். கண்டிப்பாக மாலதி மேம்கே தெரியும் இதெல்லாம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உமன்ஸ் டே பற்றி, உமன்ஸை பற்றி ஒரு 2-3 வார்த்தை பேசிட்டு போயிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா, உமன்ஸ் எம்பவர் பற்றி நிறைய பேசுகிறோம். கண்டிப்பாக மூணே மூணு விஷயந்தான். ஃபஸ்ட்டு எஜுகேஷன். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே படிக்கணும். ஸோ படித்து அதுக்கு வேலையும் வச்சு இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அது என்னென்னா எப்படின்னா, படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இண்டிபெண்ட்டாக இருந்தால் மட்டும் பத்தாது. ஸோ சோஷியலாக இப்போ வந்து ஏன் வந்து வெங்காயம் விலை ஏறுது, தக்காளி விலை ஏறுதுன்றாங்க, திடீர்னு டீசல் விலை ஏறுதுன்றாங்க. ஸோ அதை அனலைஸ் பண்ணும். ஸோ ஏன் ஏறுது, அதையும் நம்ம வந்து பெண்கள் வந்து அந்த பொலிட்டிக்கலாக வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அதையும் நம்ம கற்றுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து செகண்ட் வந்து மென்டல் ஹெல்த். கண்டிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்மளோட ஹார்மோன் சேஞ்ச் நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் பியூபர்ட்டி சொல்லலாம், அடுத்தது வந்து டெலிவரி, அதுக்கப்புறம் மெனோபாஸ் ஸ்டேஜ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட மென்டல் ஹெல்த் அவசியம், ரொம்ப நம்மளை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கவுன்சிலிங் என்னென்னமோ வந்திருக்கு, மெடிடேஷன், யோகா எத்தனையோ இருக்குது. ஸோ அந்த மென்டல் ஹெல்த்தையும் நம்ம எப்படி தாண்டி வரணும்னு இது பண்ணணும். Then third வந்து ஃபிசிக்கல் ஹெல்த். முக்கால்வாசி இப்போ வந்து உள்ள ஜென்ரேஷன் பசங்களாம் என்னென்னா யோகா, ஜிம் இதெல்லாம் போயிட்டு எப்படியோ ஒரு டயட் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே சொல்லப்போனால் நான் ஹஸ்பண்டுக்கு இதை செஞ்சு கொடுத்தேன், இன்லாஸ்க்கு இதை பண்ணேன், அப்பா அம்மாவுக்கு எல்லாம் பண்ணோம், எல்லாத்துக்கும் பண்ணோம், நம்மளை கவனிச்சிக்கவே மாட்டோம். ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கே தெரியும். சில டைம் பார்க்கும்போது தலை வாருவேன், ஏதோ ரெண்டு மூணு முடி விழுந்தாலே ஓ நம்மளை கவனிச்சிக்கலையோ, நம்ம நிறைய சாப்பிடலையோ, மிச்சவங்களே பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அந்த ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப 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 முக்கியம். நான் யூஸ்வலாக பார்ப்பேன், ரெண்டு பொண்ணுங்க வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணை வந்து பையன் மாதிரி வளர்த்தேன்னுவாங்க. இதே ரெண்டு பையன் வீட்டில் இருக்கும் போது என் பொண்ணு மாதிரி வளர்த்தேன்னு சொன்னா நிச்சயம் பையன் சும்மா இருப்பானா? கண்டிப்பாக கிடையாது. பெண்கள் வந்து அதை கேட்பாங்க, ஏன் ஆண்கள் மாதிரி இருக்கணும்? ஸோ பெண்ணாக இருக்கிறதே நான் பெருமைப்படுறேன். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து எப்போதுமே நம்ம விடக்கூடாது. ஸோ அது கண்டிப்பாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று, நிறைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க, டீச்சர்ஸே எல்லாம் பேரண்ட்ஸ் தான். ஸோ எப்போ வந்து நம்ம வந்து நானே வந்து யூஸ்வலாக, ஏன்னா எக்ஸாம்பிள் நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா இதெல்லாம் தாண்டி தான் நானுமே ஒரு 20-15 இயர்ஸ் வந்து வீட்டில் தான் இருந்தேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து இப்போ ஒரு ஸ்கூலோ ஹாஸ்பிட்டலோ காலேஜோ எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ என்னன்னா, வீட்டில் போன பொண்ணு பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம், என் பொண்ணுக்கே நான் அதை தான் சொல்லுவேன், அம்மா பார்த்து போயிட்டு வாம்மா, இப்படி போவாதம்மா, அப்படி போவாதம்மா, இப்படிலாம் பேசுவேன். இதே ஆண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். ஸோ ஆண் குழந்தைகளுக்கும் பெண்ணை பற்றி அவங்கள எப்படி மதிக்கணும், ஸோ எப்படி அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் நிறைய வன்கொடுமை நடக்குது. இப்போ ஒரு அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க, நிறைய பாலியல் வன்கொடுமைலாம் நடக்குது, நம்ம பார்க்குறோம். ஸோ பார்க்கும்போது நானே நினைப்பேன், இவங்க அப்பா அம்மா, இவங்க அக்கா தங்கச்சிலாம் அவங்க ஃபேமிலியை தான் நினைப்போம். ஸோ ஃபேமிலி தான் நம்ம முக்கியம். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணாலே கண்டிப்பாக உமன் எம்பவர்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வாய்ப்புக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். Once again happy women's day. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு பாராட்டுக்கள். ஸோ இவங்களை பற்றி ஏற்கனவே தெரியும், ஒரு இதில் பார்த்துருக்கேன். ஸோ வாங்குகிற அனைத்து அவார்டிஸ்க்கும் என்னோட பாராட்டுக்கள்.